சந்தோஷமான வாழ்க்கைங்கிறது என்னன்னு நினைக்க, நாலு பேருக்கு மத்தியில இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டு வாழ்றது தான் சந்தோஷமான வாழ்க்கைன்னு நினைக்காத. தனிமையில இருக்கும்போது அழாம இருக்கிற பாரு, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. நீ தோல்வி அடைஞ்சன்னா உன் தோல்விக்கு பின்னால நீ மட்டும்தான் இருப்ப. ஆனா நீ வெற்றி அடைஞ்சன்னா உன் வெற்றிக்கு பின்னாடி நீ பட்ட ஆயிரம் வழிகள் இருக்கும்.
யாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்மால் வாழ முடியாதுன்னு என்னைக்கு நீ நினைக்கிறியோ அன்னைக்கு நீ அனைத்தையும் புரிந்துவிட்ட மகானாக மாறிடுவ. அதுக்கப்புறம் உன்னால் எந்த தடையும் ஈஸியாக தகர்த்து எறிந்து போக முடியும். திருமணத்துக்கு அப்புறம் பேச மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அதுக்கப்புறம் வேறு பொறுப்பு வந்துடுது. ஆனால் அதை பெண்கள் வந்து நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. அது எப்படி க கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணையில் பேசிக்கிட்டே இருப்போங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவனுக்கு அதுக்கப்புறம் பொறுப்பு நிறைய வந்துடும். காசு கொண்டு வரலன்னா எப்படி குடும்பம் நடத்த முடியும்? அது மா அவன் காசு வேலைக்கு போனால் தான் குடும்பம் நடத்த முடியும். அதனால் அவன் வேலையை பற்றியே பேசணுமா. ஆனால் பெண்கள் அதை தப்பாக நினச்சிக்கிறீங்க, பேச மாட்றாங்கன்னு. ஆனால் புருஷன் கூடயே இருக்கணும், ரெண்டு லட்சம் பணமும் வரணும், எப்படி வரும்? அதனால வந்து ஆண்களுக்கு பல பொறுப்பு இருக்கிறதுனால பேச மாட்டாங்க. அதை பெண்கள் பல பெண்கள் தப்பாக நினச்சிக்கிறீங்க.